பித்ரு பூஜையின் சிறப்பு. பித்ரு பூஜை என்பது நம் முன்னோர்களுக்கு நாம் செய்யும் ஒரு முக்கியமான வழிபாடு ஆகும். இது நம் குல தெய்வ வழிபாடு போலவே நம் குடும்பத்தின் நல்வாழ்வுக்கு மிகவும் அவசியமானது. பித்ரு பூஜையின் முக்கியத்துவம். முன்னோர்களின் ஆசி. நம் முன்னோர்கள் நமக்கு மிகுந்த அன்பு கொண்டவர்கள். அவர்களுக்கு நாம் செய்யும் பூஜையானது அவர்களை மகிழ்விக்கும். இதனால் அவர்களின் ஆசி நமக்கு கிடைத்து நம் வாழ்க்கை சிறக்கும். தோஷ நிவர்த்தி. பித்ரு தோஷம் இருப்பவர்களுக்கு பித்ரு பூஜை செய்வதால் அந்த தோஷம் நீங்கி நன்மைகள் ஏற்படும். குடும்ப நலன். பித்ரு பூஜை செய்வதால் குடும்பத்தில் அமைதி, செல்வம், நலம் ஆகியவை நிலைக்கும். மன நிம்மதி. முன்னோர்களை நினைத்து பூஜை செய்வதால் மனதில் ஒரு நிம்மதி ஏற்படும். பித்ரு பூஜை செய்யும் நாட்கள். அமாவாசை, இறந்தவரின் திதி, மாதப்பிறப்பு, ஆடி அமாவாசை, மகாலய பட்சம். பித்ரு பூஜை செய்யும் முறை. தூய்மையான இடத்தில் அமர்ந்து பித்ருக்களின் படத்தை வைத்து வழிபடுதல். எள், நீர், பழங்கள், தீபம் ஆகியவற்றை படைத்தல். பித்ரு மந்திரங்களை உச்சரித்தல். முக்கிய குறிப்பு: பித்ரு பூஜையை எப்படி செய்ய வேண்டும் என்பது குறித்து ஒரு குருவின் ஆலோசனையை பெறுவது நல்லது. பித்ரு பூஜை செய்வதால் கிடைக்கும் பலன்கள். ஆரோக்கியம், செல்வம், நல்ல பெயர், குடும்ப ஒற்றுமை, மன நிம்மதி. தொடர்புடைய தகவல்கள். பித்ரு பூஜை செய்ய ஏற்ற தினம் எது தெரியுமா? தவறான U R L அகற்றப்பட்டது. பித்ருக்கள் வழிபாட்டின் மகத்துவம். தவறான U R L அகற்றப்பட்டது. நீங்கள் பித்ரு பூஜை குறித்து மேலும் ஏதாவது தெரிந்து கொள்ள விரும்பினால் தயங்காமல் கேளுங்கள்.